தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டு விட்டதா? அப்பொழுது கட்டாயமாக ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு இந்த பதிவினை நீ கேட்க தொடங்கு. ஆம் என் தங்க பிள்ளையே, மிகப்பெரிய துயரத்தை நீ கடந்து கொண்டிருக்கிறாய். அதுவும் ஏமாற்றமான வாழ்க்கை உன்னை தேடி அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ அவசரமாக கேட்க வேண்டும். அதனால் தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை தேடி ஓடோடி வையாவூரில் இருந்து வந்திருக்கிறேன். சற்று கண்களை மூடி நான் சொல்வதை மட்டும் கேள். ஆனால் கண்ணீர் வடித்து கொண்டு இந்த பதிவினை கேட்காதே. ஏனென்றால் கண்ணீர் வடித்து கொண்டால் உன்னுடைய மனநிலையானது கட்டாயமாக என்னிடம் இருக்காது. ஏனென்றால் மனநிலை மாற்றத்தை உருவாக்க வேண்டுமே தவிர கண்ணீர் வடிப்பதற்கோ ஏமாறுவதற்கோ பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. அப்படி ஒரு சில நபர்கள் தான் உன்னை பயன்படுத்தி இப்பொழுது கண்ணீர் வடித்துக் கொண்டு நிர்கதியாக நிற்கிறாய். ஒவ்வொரு தருணமும் மாற்றம் வரும் மாற்றம் வரும் என்று ஏமாற்றத்தை அதிகமாக சந்தித்துக் கொண்டே இருக்கிறாய். ஒவ்வொரு விஷயத்திலும் ஏமாற்றம் மட்டுமே என் தங்கப்பிள்ளை கண்டுவிட்டதே தவிர நல்ல விஷயங்கள் காணவில்லை. ஒரு சில வார்த்தைகள் என்னுடைய தங்கப்பிள்ளையின் ஆழ்மனதில் துக்க நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. எவரெல்லாம் உன்னை வாழ வைக்க, வசதியாக வாழ வைக்க, உன் உறவை நான் இனிமேல் பிரிக்க மாட்டேன், உன்னுடன் கடைசி வரை மூச்சு நிற்கும் வரை உன்னோடு வாழ்வேன் என்று ஒரு சில நபர் என் தங்க பிள்ளைக்கு வாக்கு கொடுத்தார்கள். ஆனால் என்னுடைய தங்க பிள்ளையோ அந்த வாக்கை நம்பி எப்பேற்பட்ட விஷயத்தை அவர்களுக்காக செய்ய வேண்டுமோ, எப்பேற்பட்ட விஷயத்தை இழக்க வேண்டுமோ, அப்பேற்பட்ட விஷயத்தை அனைத்துமே என் தங்க பிள்ளை இழந்தது, கொடுத்தது, அள்ளி அள்ளி வள்ளல் போல் வழங்கியது. ஆனால் இப்பொழுது திகட்ட திகட்ட என் தங்க பிள்ளை கொடுத்ததால் திகட்டமானது விஷமாக மாறிவிடும் அல்லவா? ஆனால் இப்பொழுது இனி என் தங்க பிள்ளை எதிரியாக மாறி இருக்கிறது சில உறவுகளுக்கு, அதுவும் நம்பிய உறவுகளுக்கு. ஆனால் என் தங்க பிள்ளை இன்னும் ஏன் என் உறவு என்னிடம் பேசவில்லை, ஏன் என்னை சந்திக்க வரவில்லை, ஏன் இப்பேற்பட்ட மாற்றம் நிகழ்கிறது, இப்பொழுது சில நாட்களாகவே என்னுடைய உறவானது போற போக்கு சரியில்லையே, இதற்கு என்னதான் தீர்வு, இதற்கு என்னதான் காரணம், யார் இந்த நிலையை உருவாக்கியது, யாரெல்லாம் இப்படி சூழ்ச்சி செய்து என் உறவை பிரிக்கக்கூடிய நிலையில் நிற்க வைத்திருக்கிறார்கள் என்று என் தங்கப்பிள்ளை தடுமாறி கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, தடுமாற்றம் ஏற்பட்டதால் தான் இந்த தாய் உனக்கு சரியான நேரத்தில் உதவ வேண்டும் என்று இப்பொழுது ஓடோடி வந்திருக்கிறேன். பல நாட்களாக உண்ண முடியாமல் உறங்க முடியாமல் நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய். நான் உனக்கு அனைத்து விஷயங்களையும் சரி செய்து கொடுக்கிறேன் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை இன்னும் நீ செய்யாமல் தானே இருக்கிறாய். இது பிரச்சனை எப்படி சரியாகும்? நான் உனக்கு ஏற்கனவே சொல்லி இருந்தேன். பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு ஒரு ரூபாய் நாணயத்தில் பச்சை நிற துணியை போட்டு முடியை போட்டு எந்த பிரச்சனை சரியாக வேண்டுமோ, கடன் பிரச்சனை சரியாக வேண்டுமா, அல்லது பண பிரச்சனை சரியாக வேண்டுமா, அல்லது உறவு பிரச்சனை சரியாக வேண்டுமா, உறவு பேசாமல் இருக்கிறதா, அல்லது செய்வினையில் இருக்குதா, ஆக மொத்தத்தில் உனக்கு தெரிந்த வேண்டுதலை அந்த ஒரு ரூபாயை வைத்து பச்சை நிற துணியில் முடி போட்டு நீ பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு சரியாக வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை இந்த தினத்தில் ஏதோ ஒரு தினத்தில் என்னை தேடி வர வேண்டும். எங்கு வர வேண்டும்? செங்கல்பட்டு வையாவூரில் நான் மகாலட்சுமி சொரூபமாக வரம் தரும் வாராகியாக கேட்கக்கூடிய வரத்தையெல்லாம் கொடுப்பதற்கு செங்கல்பட்டு வையாவூரில் இருக்கிறேன். இடம் தெரியவில்லை என்றால் இந்த தொலைபேசியின் மூலியமாக தெரிந்து கொள். என்னை தேடி நீ கட்டாயமாக வர வேண்டும். கட்டாயமாக வந்து உன்னுடைய எண்ணத்தை சொல்லி சூளத்தில் அந்த பச்சை நிற ஆடையில் ஒரு ரூபாய் முடிப்போட்டை அல்லவா, அதை கொண்டு வந்து இங்கு சூளத்தில் உன் வேண்டுதலை சொல்லி கட்ட வேண்டும். வரும்பொழுது கட்டாயமாக பச்சை நிற ஆடையில் அணிந்து கொண்டுதான் வர வேண்டும். அணிந்து கொண்டு வந்து கட்ட வேண்டும். கட்டிய பிறகு இந்த மகாலட்சுமி நாணயத்தை வாங்கி பன்னெண்டு நாட்களில் உன் இல்லத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது எண்ணி பன்னெண்டு நாட்களில் நீ பல நாட்களாக போராடி கொண்டிருக்கும் பிரச்சனைக்கு எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதலை கட்டாயமாக நான் நடத்தி கொடுப்பேன். இது இந்த வரம் தரும் வாராகி தாய் உனக்காக கொடுக்கக்கூடிய சத்திய வாக்கு. ஆனால் புலம்பிக் கொண்டிருக்கிறாய், நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, இப்பேற்பட்ட உறவு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதே, என் உறவு பேசவில்லையே, என் கையில் பணம் இல்லையே, என் கையில் பணம் தங்கவில்லையே, ஒவ்வொரு தருணமும் இழந்தவை எப்பொழுது வரும், இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நான் அகப்பட்டு கொண்டிருக்கிறேனே, இதற்கு என்னதான் தீர்வு தெரியவில்லையே என்று என் தங்கப்பிள்ளை அந்த இடத்தில் இருந்து கொண்டே புலம்பிக் கொண்டிருந்தால் இதற்கு வழி பிறக்குமா என்றால் நிச்சயமாக பிறக்காது. பக்கத்தில் இருக்கக்கூடிய திருத்தலத்திற்கு சென்றால் பிறக்குமா? நிச்சயமாக கிடைக்காது. பக்கத்தில் இருக்கக்கூடிய திருத்தலத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆறுதல் சொல்லுகிறார்களா? நிச்சயமாக கிடையாது. அப்பொழுது நான் தான் உன் பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்று இப்பொழுது உனக்கு அருள்வாக்கு கூறிக்கொண்டிருக்கிறேன். புரிகிறதா தங்க பிள்ளையே? எப்பேற்பட்ட பிரச்சனையில் நீ இருக்கிறாய் என்று நான் அறிவேன். அதனால் தான் உன்னுடைய பிரச்சனையை நான் சரி செய்கிறேன் என்று உன் கண் முன்னே வந்து இந்த வரம் தரும் வாராகி தாய் என் தங்க பிள்ளை பல நாட்களாக பல பரிகாரங்களை செய்தது, பல விஷயங்களுக்கு முயற்சி செய்தது, ஆனால் ஒன்று கூட கை கொடுக்கவில்லையே. இப்பொழுது என் தங்க பிள்ளை முதலில் கடவுள் இருக்கிறார்களா இல்லையா என்றே தெரியவில்லை என்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் இருக்கிறேன் என்று உனக்கு உணர்த்ததான் என்னை தேடி ஒரு முறை வா, பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு என்று இப்பொழுது உனக்காக வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாயின் அன்னை. ஒவ்வொரு விஷயத்திலும் தவறான முடிவுகளையும் தவறான சிந்தனைகளும் உடனடியாக எடுத்து விடலாம். ஆனால் என்னை தேடி வருவதற்கு பல தடைகள் ஏற்படும், பல கஷ்டங்கள், சோதனைகள், வேதனைகள் அனைத்தும் ஏற்படும். ஆனால் என்னை தேடி வந்து விட்டால் உன்னுடைய வெற்றி நிச்சயமாகிவிடும் என்பதை என்றுமே மறந்து விடாதே. நான் அதற்கு தான் உனக்கு பல முறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தங்க பிள்ளையே, என்னை தேடி வருவது அவ்வளவு எளிதல்ல. இதற்கு முதலில் நீ முயற்சி செய்தால்தான் உன்னுடைய வெற்றியானது முதலில் நிலைக்கும். ஒவ்வொரு தருணமும் எனக்கு இப்படி நடந்து விட்டது, அப்படி ஏமாந்து விட்டேன், இப்படி ஆகிவிட்டது, இவர் இப்படி பேசுகிறார், அப்படி பேசுகிறார் என்று புலம்பிக் கொண்டிருந்தால் வாழ்க்கையில் நீ அந்த நிலையிலும் அந்த இடத்தை தவிர வேறு எந்த நிலைக்கும் எந்த இடத்திற்கும் உன்னுடைய காரியத்தில் வெற்றி கிடைக்காது என்பதை மறந்து விடாதே. நான் சொல்வதை கேள். நான் நீ என்ன கேட்டாலும் என் தங்க பிள்ளைக்காக இந்த தாய் உள்ளம் துடித்துக் கொண்டே இருக்கிறது செய்வதற்காக. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீ செய்தால்தான் கட்டாயமாக உனக்கு நான் செய்து கொடுப்பேன். என்னை நோக்கி நீ விரதம் இருக்க வேண்டும் இந்த நாணயத்தை வைத்து. அப்பொழுது உடனடியாக உனக்கு பன்னெண்டு நாட்களில் நடக்கும். இந்த தாய் உனக்கு சத்திய வாக்காக சொல்லுகிறேன். தங்க பிள்ளையே, இன்னும் கால நேரம் இருக்கிறது என்று கனிந்து விட்டது என்று நினைக்காதே. உடனடியாக என்னை தேடி ஓடிவா. மிகப்பெரிய ஆபத்தில் இருந்தும் பிரச்சனையில் இருந்தும் உன்னை காப்பாற்ற இந்த தாய் உள்ளம் துடித்துக் கொண்டிருக்கிறது. என்னை தேடி ஓடிவா. உன் இல்லத்தை சுற்றி சில செய்வனைகள் இருக்கிறது. என்னால் உள்ளே நுழைய முடியவில்லை. அதனால் தேடி நீ வரும்பொழுது உனக்குள்ளே நான் உன் இல்லத்தில் நுழைய போகிறேன். அதனால் ஓடோடி வா என் தங்க பிள்ளையே.